இந்த பூணூல் போடுற ஃபங்க்ஷனை சாஸ்திரத்தை யார் வழி நடத்தி எடுத்துன்னு போகணும், எல்லாருக்கும் வழிகாட்டியாக இருக்கணுன்றவளே பிராமணா தான். ஏன்னா எல்லாருக்கும் மற்றவாளுக்கெல்லாம் சாஸ்திரங்கள் தெரியாது. அப்போ அந்த பிராமணாலே இன்றைக்கி என்ன பண்ணுறான்னா, அந்த உபநயனத்தெல்லாம் கொண்டு மண்டபத்தில் கொண்டு வச்சுக்கிறான். கல்யாண மண்டபத்தில் பண்ணக்கூடாது. ஏன்னு சொன்னால் ஒரு பிராமணனுக்கு த்விஜன்னு பேர். ஒரு பிராமணனாக பிறக்கும்போது அவன் பிராமணன் கிடையாது. என்னைக்கு பூணூல் போடுறாளோ அன்றைக்கி தான் பிராமணனாக மாறுறான். அதனால் துஜன்னு பேர், இருபிறப்பாளன்னு பேர். அப்போ அந்த பூணல் போடுறது ஏன்னு சொன்னான்னா, அந்த பிராமணன் பூணல் போட்டு காயத்ரி மந்திரம் ஜபிச்சு அர்க்கியங்கள் விடுவான். அர்க்கியங்கள் விடும்போது தேவர்கள்லாம் பிரீத்தியாகி அவன் தேவர்கள்லாம் அந்த 30 கோடி தேவர்கள்லாம் பிரீத்தியாவா, பிரீத்தியாகவும் ரிஷிகள்லாம் பிரீத்தியாவா. அப்பேற்பட்ட அந்த ரிஷிகள் தேவர்கள்லாம் ஒரு பையனுக்கு பூணல் போடும்போது, அந்த குழந்தைக்கு பூணல் போடும்போது எல்லாரும் அந்த பூணல் போடுற இடத்துக்கு வருவா. அப்போ அந்த அதை ஆற்றுல வச்சுட்டா தான் அந்த தேவர் ரிஷிகள்லாம் ஆற்றுக்கே வருவா. அதை கொண்டு மண்டபத்தில் வச்சு அந்த பெரிய மகா புண்ணியத்தை இழந்துருவா எல்லாரும். அதனால் இனிமேல் எல்லாரும் ஆற்றுல வச்சுக்கோங்க.